நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் சொல்லப்போகும் செய்தி வரலாற்றின் பக்கங்களை ஒருபோதும் மறக்காது. இது ஒரு சாதாரண நாள் அல்ல. அக்டோபர் மாதத்தின் 26ஆம் தேதி மலேசியாவின் தலைநகரான குவாலாலம்பூரில் ஆசியான் உச்சிமாநாடு தொடங்கிய அந்த காலையில் ஆசியாவின் அரசியல் எதிர்காலம் எழுதப்படவிருந்தது. உலகின் சக்தி வாய்ந்த தலைவர்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் கூடினர். கேமரா ஒளிகள் பிரகாசித்தன, கொடிகள் அசைந்தன, ஆயிரக்கணக்கான பார்வைகள் மேடையை நோக்கியிருந்தன. அங்கு பேசப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் உலக அரசியலை தாக்கும் வலிமை கொண்டது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வழக்கம்போல் தன்னம்பிக்கையுடன் அரங்கில் நுழைந்தார். பிரகாசமான சட்டை, பரிமாறப்பட்ட முடி, குளிர்ந்த முகம். நான் ஒப்பந்தத்திற்காக இங்கே இருக்கிறேன் என்ற அமைதியான நம்பிக்கை அவரது நடைமுறையில் தெரிந்தது. சீனா, ஜப்பான், வியட்நாம், இந்தோனேஷியா என பல நாடுகளின் பிரதிநிதிகள் தங்கள் இடங்களில் இருந்தனர். ஆனால் ஒரு நாற்காலி வெறுமையாக இருந்தது. அது இந்தியாவின் பிரதிநிதி இருக்கை. இந்த முறை பிரதமர் நரேந்திர மோடி நேரில் வரவில்லை. அவர் உச்சி மாநாட்டில் காணொலி வழியாக பங்கேற்பதாக அறிவித்திருந்தார். சிலர் இதை சாதாரண முடிவு என நினைத்தனர். ஆனால் அடுத்த சில நிமிடங்களில் நடந்தது உலக கவனத்தை ஈர்த்தது. மோடியின் மெய்நிகர் உரை தொடங்கியவுடன் மண்டபம் முழுவதும் அமைதியானது. பெரிய திரையில் தோன்றிய அவரது முகத்தில் ஒரே நிதானம். பின்னணியில் இந்தியக் கொடி பறந்தது. அமைதியான குரலில் அவர் தொடங்கினார். 20ஆம் நூற்றாண்டு ஆசியாவின் நூற்றாண்டு. அவர் தொடர்ந்தார். வர்த்தகம் என்பது எண்களின் விளையாட்டு அல்ல, அது நம்பிக்கையின் அடையாளம். இந்தியா எப்போதும் தனது கூட்டாளிகளுடன் நின்றது, கோவிட் காலத்திலும் உக்ரைன் போரிலும். ஆனால் பின்னர் அவரது குரல் தீவிரமடைந்தது. ஒரு கூட்டாளி வரிகளை உயர்த்தினால் நாம் அமைதியாக இருக்க மாட்டோம். எரிசக்தி பாதுகாப்பு உலகப் பிரச்சினை. ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவது இந்தியாவின் உரிமை. யாருடைய அச்சுறுத்தலாலும் அதை மாற்ற முடியாது. அவரது உரை முழுவதும் ஆசியாவின் எதிர்காலத்தைப் பற்றிய தெளிவான பார்வையுடன் இருந்தது. பசுமை எரிசக்தி, சைபர் பாதுகாப்பு, டிஜிட்டல் உள்கட்டமைப்பு போன்ற துறைகள் மீது கவனம் செலுத்தி உரை முடிந்ததும் மண்டபம் முழுவதும் கைத்தட்டல் ஒலித்தது. ஆனால் ட்ரம்பின் முகத்தில் அமைதி இல்லை. கண்களில் ஆச்சரியம், உதடுகளில் கடுமை. அவரின் குழு மெல்ல கிசுகிசுக்கத் தொடங்கியது.
பின்னர் வெளியான அறிக்கைகளில் எழுதப்பட்டது, மோடி இவ்வளவு நேரடியாக பேசுவார் என்று ட்ரம்ப் எதிர்பார்க்கவில்லை. அந்த தருணம் உலகத்திற்கு தெளிவான ஒரு சிக்னல். இந்தியா இனி யாரின் நிழலிலும் நிற்கும் நாடு அல்ல, பேசும், தீர்மானிக்கும் நாடாக மாறிவிட்டது. அடுத்த நாளில் இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் இந்தியாவின் சார்பில் அரங்கில் நுழைந்தார். முகத்தில் அமைதியும் நடையில் தன்னம்பிக்கையும். ட்ரம்பின் அணுகுமுறையை நேரடியாக விமர்சித்த அவர் கூறினார், அச்சுறுத்தலால் ஒப்பந்தம் செய்வது பழைய உலகத்தின் நடைமுறை. இந்தியா தனது முடிவுகளை தேசிய நலனின் அடிப்படையில் எடுக்கிறது. நாங்கள் சமநிலைப்படுத்தும் சக்தி, யாருக்கும் கீழ்ப்படிவதில்லை. அவரது வார்த்தைகள் மண்டபத்தில் அதிர்வை ஏற்படுத்தின. சில நொடிகள் அமைதி நிலவியது. பின்னர் கைத்தட்டல்கள் எழுந்தன. அமெரிக்க அரசியல் வட்டாரங்கள் கூறின, ஜெய்சங்கர் எங்களை பேசாமல் விட்டார். அமெரிக்கா வலுவான நாடு என்றாலும் இந்தியா தனது நிலைப்பாட்டை மாறவில்லை. ரஷ்ய எண்ணெய் வாங்குவது இந்தியாவின் தீர்மானம், அதன் அடிப்படை தேசிய நலன்தான் என்றார் ஜெய்சங்கர். இதே சமயம் அவர் மியான்மரின் உள்நாட்டுப் போரிலும் அகதி நெருக்கடியிலும் இந்தியாவின் மனிதநேய உதவி பற்றி பேசினார். மருத்துவம், உணவு, பேச்சுவார்த்தை வழிகள் என மனிதாபிமான ராஜதந்திரத்தின் புதிய முகத்தை உலகம் கண்டது. உச்சி மாநாட்டின் முடிவில் இந்தியாவின் செல்வாக்கு எங்கும் உணரப்பட்டது. மோடி மெய்நிகர் தளத்தில் வலுவான செய்தியை அளித்தார். ஜெய்சங்கர் அதையே களத்தில் செயலாக்கினார். இது ஆசியான் வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்பம். இந்தியாவுக்கும் ஆசியான் நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் இப்போது 135 பில்லியன் டாலருக்கு சென்றுள்ளது. இலக்கு 200 பில்லியன் டாலர். மோடியின் உரை அந்த இலக்கை நோக்கி புதிய ஊக்கத்தை ஏற்படுத்தியது. பின்னர் ட்ரம்ப் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னார், இந்தியா வலுவாக இருக்கிறது, ஆனால் பேச்சுவார்த்தைக்கு கதவுகள் திறந்துள்ளன. உலகம் உணர்ந்தது, மோடி மோதவில்லை, ஆனால் தளரவும் இல்லை. ஜெய்சங்கரின் ஒவ்வொரு நடவடிக்கையும் துல்லியமாக திட்டமிடப்பட்டது. மியான்மருக்கு மனிதாபிமான உதவி, நியூசிலாந்துடன் பாதுகாப்பு ஒத்துழைப்பு, அமெரிக்காவுடன் வர்த்தக சமநிலை அனைத்திலும் இந்தியாவின் நிலைப்பாடு தெளிவாக காட்டப்பட்டது. அந்த இரவு குவாலாலம்பூரின் தெருக்கள் பிரகாசித்தன. ஹோட்டல்களுக்கு வெளியே மக்கள் சிரித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் சில கிலோமீட்டர்கள் தள்ளி நடந்து கொண்டிருந்த கூட்டங்களில் வரவிருக்கும் ஆண்டுகளில் ஆசியாவின் அரசியல் வரைபடத்தை மாற்றப்போகும் முடிவுகள் எடுக்கப்பட்டுக் கொண்டிருந்தன.
ஜெய்சங்கர் கார் ஜன்னல் வழியே வெளிச்சத்தை நோக்கி பார்த்து கொண்டிருந்தார். இப்போது ராஜதந்திரம் ஒரு பேச்சு அல்ல, ஒரு கலை என்று அவரின் எண்ணம் சொல்லியிருந்தது. அந்த இரவு அவர் ஹோட்டல் அறையில் வரைபடங்கள், குறிப்புகள், அழைப்புகள் அனைத்தையும் ஒரே நேரத்தில் கையாள்ந்தார். டெல்லிக்கு மின்னஞ்சல் அனுப்பி மிஷன் பாதையில் உள்ளது என்ற செய்தி சென்றது. அடுத்த காலை அவர் விமான நிலையம் நோக்கி சென்றபோது நகரம் மீண்டும் அதன் இயல்பை அடைந்திருந்தது. ஆனால் அவரது மனதில் தெளிவாக இருந்தது. இந்தியா இந்த முறை பங்கேற்கவில்லை, முன்னணியில் நின்றது. மோடியின் மெய்நிகர் முடிவும் ஜெய்சங்கரின் நேரடி செயல்பாடும் சேர்ந்து புதிய துறையின் அடையாளம் வைத்தது. ஒரு புத்தம் புதிய ராஜதந்திரத்தின் யுகம். ஒரு பக்கம் ட்ரம்ப் ஒவ்வொன்றையும் ஒப்பந்தம் என பார்க்கிறார். மறுபக்கம் இந்தியா மரியாதையும் கூட்டாண்மையும் அடிப்படையாகக் கொண்ட மதிப்புகளை முன்வைக்கிறது. இந்த உச்சி மாநாடு உலகத்திற்கு ஒரு தெளிவான செய்தி கொடுத்தது. இந்தியா இனி யாரின் நிழலிலும் இல்லை, அது தனது ஒளியில் பயணிக்கிறது. இப்போது அந்த நாட்கள் போய்விட்டன. இந்தியா வளர்ந்து வரும் நாடு அல்ல, உலக அரங்கில் விளையாட்டை மாற்றும் வீரன். குவாலாலம்பூரின் அந்த இரவுகள் வரலாற்றில் பதியப்படும். ஒரு பக்கம் நீயான் விளக்குகள் பிரகாசித்தன, மறுபக்கம் ராஜதந்திரத்தின் தீர்மானங்கள் எழுதப்பட்டன. மோடியின் அமைதியான உறுதி, ஜெய்சங்கரின் உறுதியான செயல்பாடு, இந்தியாவின் உறுதியான நிலைப்பாடு, இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு உண்மை சொன்னது. உண்மையான சக்தி குரலில் இல்லை, எண்ணத்தில் இருக்கிறது. ஜெய்சங்கரின் விமானம் டெல்லி நோக்கி பறந்தபோது ஒரு விஷயம் உறுதியானது. ஆசியாவின் அதிகார சமநிலை மாறிவிட்டது. இந்தியா இப்பொழுது ஒரு பிராந்திய சக்தி மட்டுமல்ல, ஒரு உலக சக்தியாக மாறியுள்ளது. ஜெய் ஹிந்த்.